ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்டைக்காய் செடியெல்லாம் பார்த்திங்கன்னா இங்கே போட்டிருந்தோம். ஒரு 10 சென்டு அளவில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெண்டைக்காயெலாம் போட்டிருந்தோம். அதெல்லாம் பார்த்திங்கன்னா காட்டெருமை வந்து எல்லாம் சாப்பிட்டு போயிடுச்சுங்க. ஒரு 4-5 கிலோ வெண்டைக்காய் மட்டும் வந்துச்சு. பூ வச்ச டைம்லேயே பார்த்திங்கன்னா சாப்பிட்டு போயிடுச்சுங்க. அப்புறம் ஒரு 10-20 செடி மட்டும் மீதி இருந்துச்சு. அதில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 கிலோ வெண்டைக்காய் எடுத்து வீட்டில் சமைச்சோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் வெண்டைக்காயெல்லாம் போயிடுச்சுங்க, அவ்வளோதான். செடியெல்லாம் பாருங்கள், அப்படியே மண்டை மண்டாக கடிச்சி வச்சு மேலே கொழுந்து எதுவுமே இல்லை, அவ்வளோதாங்க. இந்த வெண்டைக்காய் எல்லாமே முடிஞ்சுது. இனிமேல் காய் எதுவும் வராது. பார்த்திங்கன்னா இப்போது இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா கடைசியில் ஆட்டுக்குட்டியெல்லாம் கட்டி மேய்க்கிற அளவுக்கு ஆயிடுச்சுங்க. இப்போ சரி, மீதி இருக்க செடியெல்லாம் பார்த்திங்கன்னா சரி அவங்க சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்குட்டியெல்லாம் கொண்டு வந்து அங்கங்கே ஒரு முளைக்குச்சியெல்லாம் அடுக்கி வச்சு அதை கட்டி விட்டாச்சுங்க. இப்போ அவங்க தான் சாப்பிட்டுட்ருக்காங்க. நான் இந்த காய் மருந்து அடிக்காமல் அப்படியே வந்துச்சுங்க. உரம் எதுவுமே போடல. வந்திருந்தால் பார்த்திங்கன்னா இன்னும் நிறையா செடி வந்திருக்கும். இது ஃபுல்லாகவே போட்டிருந்தேங்க. இதிலிருந்து அது வரைக்கும் ஃபுல்லாக கடைசி வரைக்கும் போட்டிருந்தோம். பார்த்திங்கன்னா காட்டெருமை வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. சரி, நீங்கள் வந்து வீட்டுக்கு மட்டும் சமைச்சா போதும், அப்போ என்ன டெய்லியும் ஒரு 1/4 கிலோ அரை கிலோ இருந்தால் போதும், உங்களுக்கு எதுக்கு இவ்வளோ காய் அப்படின்னு காட்டெருமை நினச்சிக்கிச்சு போல் இருக்குங்க. அதனால் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு வாரம் சமைக்கிற அளவுக்கு 4-5 கிலோ வந்துச்சுங்க. டெய்லியும் வெண்டைக்காய் சாம்பார், வெண்டைக்காய் புளிக்குழம்பு, பொரியல் இப்படியே தாங்க செஞ்சு சாப்பிட்டுட்டு இருந்தோம். ரொம்ப நல்லா இருந்துச்சு. இதில் பார்த்திங்கன்னா நான் எதுவுமே போடலைங்க. இதில் தக்காளி போடலாம் அப்படின்னு நினச்சிட்டு தான் இந்த இடம்லாம் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். அப்புறம் காட்டெருமை வந்து வெண்டைக்காயை சாப்பிட்டு போனதில் பார்த்து அப்புறம் இடம் தான் அங்கே வீட்டுக்கு பின்னாடி ரெடி பண்ணி அங்கே வச்சாச்சுங்க தக்காளி நாற்றுலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் கிழங்கு போட்டிருந்தோங்க. சக்கரவள்ளி கிழங்கு பார்த்திங்கன்னா இங்கே ஒரு 4-5 செடி போட்டிருக்கேங்க. அது இங்கே ஒரு செடி இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா அதை பாருங்கள், அங்கே ஒரு செடி இது இருக்குங்க. பாருங்கள், அது அங்கெல்லாம் இருக்குது, அங்கங்கே இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா பூ வச்சுருக்குங்க சக்கரவள்ளி செடியில். அதுவும் பாருங்கள், பூ ரொம்ப பாருங்கள் அழகாக இருக்குது. இது ஒரு செடிங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்புறம் இங்கே ஒரு செடி 2, இங்கே ஒரு செடி 3, இங்கே ஒரு செடி பார்த்திங்கன்னா 4, இங்கே பாருங்கள் 5, இது 6. இதில் பாருங்கள் இதுலேயும் பூ வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள் இங்கே ஒரு 7 செடி, இது இங்கே ஒரு செடிங்க வச்சுருக்கேங்க. ஓரளவுக்கு நல்லா வந்திருக்கு. பார்த்திங்கன்னா பில்லுலாம் இந்த கோர் பில்லெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்துருச்சுங்க. அதெல்லாம் வெட்டி க்ளீன் பண்ணி விடணும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற வீடியோவில் உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்ங்க. மயில் கத்துதுங்க பின்னாடி, வாய்ஸ் உங்களுக்கு கேட்குதுங்களா சவுண்டு? சரிங்க, பாய்.